அம்மா ஜாருனோ ஜாருன தாயே. என் தாயே உங்க பாதம் ஜாருன தாயே. பரதா அப்படி சாமி. அம்மா நான் மல்லிகை மலரி கொண்டு என் தாயே உங்க மலர்பாதம் தாஜாரினோ.
எனக்கு இந்நேரத்தில் திங்கிறியடா, அம்மா சிரிக்குதுடா.
அப்படி
போலாங்க. இந்த அக்கா வருதா என்னன்னு கேளு. சரி போலாம்.
அம்மா நான் தாயே.
போலாம் வா.
ஆமாம்,
போலாம். இனிமேட்டு என்ன வேஷம்
மாட்டுறேங்க.
அது வேணாம். வேற கேட்டாங்கன்னு கொடுத்துட்டேன்.
அது என்னம்மா எடுமா
இல்லைப்பா, வேற கேட்டாங்கன்னு கொடுத்துட்டேன்டா.
மாட்டுறியா?
ம்,
வாங்க.
இல்லைடா, எடுக்கிறதாண்டா.
சும்மாவே ஆடுவாரு.
வீடியோ வீடியோ திருப்பிடு என்னாட்டம்.
ம்.
அம்மா
உங்கள் திருவடிக்கு அநேக கோடி வந்தனங்கள் செய்து
ம், எடுக்கலாமே.
உண்டாகட்டும் மகனே.
அம்மா.
நம்மகிட்ட அங்கே வானத்தான் எடுத்தோம்.
சேத்திலே மலர்ந்த செந்தாமரை போல் இருக்கக்கூடிய முகமானது தாயிழந்த கற்ற போலவும் கரையில்லா ஏரி போலவும் இப்படி வேறற்ற மரம் போல் விசிறப்பட்டிருக்கிறீங்க.
என்னத்த போய் எடுக்கிறது? ஆ? அங்கே இதை காமிச்சிக்கிட்டு அங்கே என்ன பார்க்கறது?
அம்மா, எங்க அயோத்தியில யாரையுமே காணோம்.
மகனே, நீ என்ன காரணத்தோடு நான் விசனமற்று இருந்தேன் தெரியுமா?
அதனால பேச. ஓ.
என்னம்மா?
அதெல்லாம் சூப்பராக தெரியும்.
ஐயோ!
அதெல்லாம் நான் எடுக்கல.
என் அப்பா மாண்டு மடிந்து விட்டாரா?
உண்மைதான்.
கொடகிரி அயோத்தி மலகரத்தை அரணித்தவராத அரசாட்சி செய்த எங்க அப்பா மாண்டு மடிந்து விட்டாரா? அம்மா, அம்மா, அப்பா மாண்டு மடிந்து விட்டாரு. இந்த அயோத்தியில யாரவர்கள் யாரையுமே காணோம். மகன தோரணங்களும் வாழை இலைகளும் வந்த வண்ணமான கோலங்களும் இன்னைக்கு விடிந்தால் பட்டாபிஷேக அண்ணனுக்கு அப்படின்னு சொன்னாங்களே. அம்மா, அம்மா, எங்கள் அண்ணன் எங்க அம்மா, எங்க அம்மா? அம்மா, யாரோட பெரிய கண்ணே.
நாளைக்கு தான் வராது.
அம்மா, எங்களுக்கு அனைவருக்கும் மூன்ற அன்னை. எங்க அண்ணன் எங்கம்மா?
மகனே, அது இருந்தால் இருக்கட்டும்.
வேற எங்க சொல்லுடா.
ஏன்னா பட்டாபிஷேக விழாவுக்கு நேரம் ஆகிவிட்டது.
அதான் போகலாம்.
அப்பா இறந்துட்டாருன்னு சொல்ற, அயோத்தியா எரிசூந்து இருக்குது.
போகலாம்.
எனக்கு இந்த நேரத்துல பட்டபிஷேகமா?
மூர்த்தி என்ன வந்தாங்கிறாங்க.
ஆமா
வந்தேரட்டோம்
இந்த பட்டத்துக்கு உரிய என் அண்ணன் எங்கம்மா?
வந்துட்டாங்க.
மகனே, சொல்லிதான் ஆக வேண்டுமா?
ரெண்டு பேரும் என்ன அழுகுவாங்க வேற என்ன?
உன் அண்ணனாகப்பட்டவர் ஆரண்யமா கானகத்துக்கு சென்று விட்டார்.
ஐயோ, அப்பா இறந்துட்டாரு,
போனா விடிஞ்சு போயிரு.
விடிந்தா பட்டாபிஷேகம்.
ஆமா,
இந்த அக்கா பாக்குதாம்மா?
இந்த வேலையில அவர் ஏன் கானகம் போகணும்?
ஏன்னா விடிந்தால் அண்ணனுக்கு பட்டாபிஷேக ராமச்சந்திர மூர்த்திக்காக இருந்தது. ஆனா ராமச்சந்திர மூர்த்தி காடாள வேண்டும், என் மகன் பரதன் நாடாள வேண்டும் என்று நான் தான் கட்டளையிட்டேன்.
கேளு, நானும் ஒண்டியும் போயிரு.
அம்மா, அரச குலத்தின் வழக்கப்படி மூத்த மகனுக்கு தான் பட்டாபிஷேகம். ராமனுக்கு இந்த பட்டாபிஷேகம் நடக்க கூடாது. என்னோட தன்னுடைய மகனுக்கு தான் இந்த பட்டாபிஷேகம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாயா?
ஆமா, உண்மைதான் மகனே.
அம்மா, அம்மா, நாங்க இறக்காத போனாலும்
அத்தா பாரு, ஏதோ பேச.
பரதா,
அம்மா, நாங்க கேட்காது போறோம்.
எல்லாம் உன் நன்மைக்காக செய்தேன்.
அம்மா, நாங்க எண்ணுக்குள்ள கத்தை போறோம்.
ஒரு பேண்ட் கூட இருக்க மாட்டேங்குது. எல்லாம் செருப்பாயிட்டு அதெல்லாம் தைக்கிறது.
என் தாயே,
சாதா துணி வைப்பாங்க. சாதா துணி லைனிங் வச்சு தைச்சிருக்காங்க பாருங்க. போட முடியும்.
அம்மா, இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் இறக்க போனாலும் இனிமே கூடி பிறக்க போவது
எப்பா எங்க ரெண்டு பக்கமே இருந்தது.
நான் அந்த அக்கா பார்த்துட்டு அக்கா போகலாம்.
கிடையாது. மனமும் துடித்து தன்னுடைய அக்கா பிள்ளை இந்த நாட்டை ஆளக்கூடாது,
நான் பார்த்துட்டு கூட
அது ஆச்சு 5 மணி 5:30 ஆயிடுச்சு போக இரு.
தன் மகன் தான் இந்த நாட்டை ஆளணும் அப்படின்னு மனமும் துடித்து சொல்லிட்டியே.
என் பிள்ளைங்க எல்லாம் பள்ளிக்கூடம் போகும்.
இந்த அண்ணன் தாய் சொன்ன தெய்வமாக்கு என்று உன் வார்த்தையை சிறமேற்கொண்டு எங்க அண்ணன் காடகம் போயிட்டாரா?
கொண்டு நாடகம் சென்று விட்டார்.
அஞ்சமா பாதகி பசுத்தோல் போத்து புளிய
அது என்ன வேலை அவ்வளோ போவாக அழுதுகிட்டு இருந்தது.
பரதா,
உள்ளத்தில் உறவும் முதட்டல பகையை வைத்துள்ளவா இதுநாள் வரை அண்ணனை வளர்த்திருக்கிற.
ம்.
நீங்களா
எங்க அப்பா தானா சாகல, எங்க அப்பாவா நியாயமா கொண்டுட்டேன்.
வச்சுட்டு போய்
பரதா,
உனக்கு ஏன் இந்த பேராசை? பெண்ணால் நான் பேயா?
என் மகன் நாட்டை அண்டா எனக்கு பேரு புகழோடு நான் வாழ்வேன்.
அம்மா
ஒன்று மணி நேரம் தான்
தன் மகன் நாட்டை ஆண்டா இந்த நாட்டுடைய மகாராணியுடைய அம்மான்னு
உன் மண்ணு வந்துட்டானே.
ஆமா,
பெருமையா சொல்லிக்கலாம். தன்னுடைய ராஜாவுடைய தாய் என்று கண்டசனமெல்லாம் உன்னை கையெடுத்து கும்பிடுவாங்க.
கும்பிடுவார்கள்.
அந்த மரியாதை, அந்த ஆசை உன்னை கண்ணை மறைச்சிருச்சு.
ஆசை.
என்ன போனாங்க?
அம்மா, ஒரு தாயின் வயித்துல வந்த ரத்த பாசம் ஒரு தரம் தான் நம்ம கூடி பிறக்க போறோம், மறுதரம் நம்ம பிறக்க போறது கிடையாது.
இங்கேயும் போகுது லேக் ஆகுது.
அம்மா, தான் ஆடலாலும் தன் சதையாடுன்னு சொல்லுவாங்க. ஆனா எங்க அண்ணா இல்லாத இந்த உலகத்துல ஒரு பொழுது நாட்டு ஆள்வது கிடையாது. பெருத்த படைகளோடு என் கானக சென்று எங்க அண்ணனை அழைத்து வந்து இந்த அரியா சிமாதானத்தில் அமர வைக்கிறேன்.
பரதா, இந்த குடகை அயோத்தி உனக்கு தான் நான் பட்டம் சூட்ட வேண்டும்.
சார்ஜர் ஆஃப் பண்ணு. அப்பாவுக்கு டாக்குற மாதிரி தெரியுதுமா? ஆஃப் பண்ணுமா?
அம்மா,
இது அந்த அம்மா ஒரு பாட்டு பாடும்.
அப்பா இறந்துட்டாரு, பட்டாபிஷேகம் நடக்கணும் அப்படின்னு சொல்றீ அம்மா. ஆமாங்க, மூத்த மகன் திருந்தா நம்ம தந்தையாருக்கு வந்து சொல்லி கண்டிருந்தா
சார்ஜ் இல்லைம்மா.
அம்மா நான் இளைய பிள்ளை சொல்லி வச்சா தாயே அம்மா நம்ம தந்தையாரு தெய்வ பதி சேர மாட்டேன்.
பரதா.
வீட்டுக்கு தலையான மகன் இருந்தா
சார்ஜ் இல்லை
கொஞ்சம் கொஞ்சம்
மண்ணு தள்ளுவா, கொல்லி வைப்பா, கொடை
புரியுதா இல்லையா?
போனோன்னு போட்டு விட்டுறலாம்.
உடைப்பா, மின்புடி எடுப்பா, வருவருக்கு பாவருக்கு வந்தவுடனே கை கொடுப்பா.
அம்மா இந்த தேவைம்மா கம்முன்றுமா ஆஃப் பண்ணுமா?
நம்ம அப்பா இறந்துட்டாரு, மூத்த மகன் இருந்தா
ஒரே நிமிஷம்.
அவனுக்கு அப்பாவுக்கு செய்ய வேண்டிய யமச்சடங்கெல்லாம் செய்ய நம்ம அப்பா தெய்வம் மதி போய் சேருவாரு. நான் இளைய மகன் கொல்லி வச்சா நம்ம அப்பா தெய்வம் மதி சேர மாட்டார். அம்மா அம்மா நீ செய்த ஒரே பாவத்துக்காக புறப்படுற கானகம் எங்க அண்ணன் காலில விழுகிறாய். அண்ணா செய்த தவறுக்கு மன்னிப்ப, வந்து இந்த அயோத்திய பட்டம் கட்டி ஆளு கண்ணா அப்படின்னு மன்றாடி நான் கேட்பேன். அம்மா உனக்கு மகனாக பிறந்தது பெருத்த பாவம் என்று எண்ணுகிறேன். குறி குலத்தால் ஆக்கப்பட்டவளா நீ, இப்பேற்பட்ட காரியத்தை செய்துட்டியே. அம்மா
மகனே
எங்க அண்ணனை அழைத்து வர வரை இந்த அயோத்தியில எந்த ஒரு நல்ல காரியம் நடக்கக்கூடாது. போய் வர்றேன் எங்க அண்ணன் போயிட்டு
வேண்டாம் மகனே, சொல்வதை கேளப்பா.
அப்படின்னு உனக்கு மனுஷன் வரல, ஆசை அறத்தா விடுது. போயிட்டு வர்றேன்.